ஃப்ரெண்ட்ஸ், சைவ கோலா உருண்டை அப்படியே கறியில் செஞ்ச கோலா உருண்டை மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே வாசத்தோடு இருந்துச்சுங்க. அதுக்காக நான் சோயா கொஞ்சம், அதாங்க மீல் மேக்கர் கொஞ்சமாக எடுத்து வெந்நீரில் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒட்ட ஒட்ட பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு இந்த பிழிஞ்சு வச்சுருக்க சோயாவை நல்லா அரைச்சிக்கணுங்க. மிக்சியில் கொஞ்சம் மீடியமாகவே கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துடணுங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை சூடு பண்ணி இந்த கோலா உருண்டை சைஸில் இதை வந்து பொரித்து எடுத்தோன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான crispy யான ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கோலா உருண்டை கிடைக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.